Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் ரஸ்க்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இனிமேல் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் டைமும் எடுக்காதுங்க. நான் வீட்டில் இருக்க நாலு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி செஞ்சால் பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வீட்டில் இருக்க ஒரு பத்து ரஸ்க்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிறது வந்துட்டு ஏலக்காய் ரஸ்க்கு தாங்க. அதனால் நான் இந்த டிஷ்ஷு செய்யும்போது நான் ஏலக்காய் எதுவும் சேர்க்கலை. வாங்க இப்போ இதை வந்து கொஞ்சம் சூடான எண்ணெய் வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வரணும். இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துடுங்க. இப்போ மீதமுள்ள அஞ்சு ரஸ்கையும் இதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் நமக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்குவோம். ஏன்னா நமக்கு ரஸ்கில் இனிப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தா போதும். இது கரைஞ்சி வந்தால் போதுங்க. பாகுபதம் தான் தேவையில்லை. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா இந்த கொதிக்கிற சமயத்தில் நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த ரஸ்க்கு துண்டுகளை இதோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா உடச்சி விடுங்க. நல்லா வந்துடும். இப்போ நமக்கு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஒரு இந்த ரஸ்க்கு வந்து நல்லா ஊறி நல்லா உடஞ்சி இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம இப்போ வரைக்குமே ஒரு சொட்டு நெய் கூட விடலைங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நெய் இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இது கூட முந்திரி பருப்பு சின்னதாக உடச்சி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா இது வந்து நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா சுருண்டு திரண்டு வருங்க. இந்த மாதிரி டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். ரொம்ப நேரமும் எடுக்காது. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரப்போ டக்குன்னு நினச்ச உடனே செஞ்சு சாப்பிட்ற ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்குங்க. Thanks for வாட்சிங்.